அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து அப்டேட் மேலே அப்டேட் வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எங்கேருந்து அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கொடைக்கானல்லேருந்து அப்டேட் வந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது பயங்கர ஹாப்பியான நியூஸும் கூட. நம்மளோட விஜயும் நிவினும் இன்னைக்கு மார்னிங் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்திருக்காங்க. இன்றைக்கி நைட் ட்ராவல் பண்ணி அவங்க வந்து கொடைக்கானலுக்கு வந்திருக்காங்க. நம்ம கங்கா, யமுனா, காவேரி இவங்க வந்து நேற்றுக்கே வந்து போயிட்டாங்க. சரிங்களா? விஜயும் நிவினும் வந்து இன்றைக்கி தான் போயிருக்காங்க. அவங்க அப்டேட் கொடுத்துருக்காங்க. நான் அவங்களோட சைட்லேருந்து விஜய் நிவின் போயிருக்காங்க அப்படின்னா அங்கே வந்து ஃபஸ்ட்டு விஜய் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, காவேரி இது உங்கள் வீடு, நீங்களே போய் என்ன ஏதுன்னு பாருங்கள், பார்த்துட்டு அதுக்கப்புறமா நான் வந்து வரேன் அப்படிங்கிற மாதிரி காவேரியை முன்னாடி அனுப்பிச்சிருக்காரு. காவேரி வந்து நானே போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்பியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நியூஸ் வந்திருக்கு. விஜய்க்கு வந்து அங்கே இருக்க முடியாமல் நிவீனை கூட்டிகிட்டு அவர் இங்கே வராரு. வந்தப்போ வந்து இங்கே பெரிய ப்ராப்ளம் வருது அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு அப்டேட் வந்திருக்கு. இப்போ பசுபதி வந்து இந்த சீரியல் விட்டு விலகிட்டாரு அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய டாக் போயிட்டுருக்கு இல்லையா? நிறைய விஷயங்களை வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் எல்லாருக்குமே வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தார். எல்லா அதாவது சேனலுக்கு கூட வந்து அவர் வந்து பெரிய பெரிய நன்றி சொல்லி அவர் வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அப்போ அதெல்லாம் பார்த்து நம்ம ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து அவர் வந்து இந்த சீரியலை விட்டு விலகிட்டார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ புது பசுபதி வராங்களா இல்லை பசுபதியோட பையன் வராரா அப்படிங்கிறது தெரில. இப்போ ஆஃபீஸுக்கு வந்து விஜய் போகாமல் இருக்கிறாரு அப்படிங்கிறது. இப்போ அஜய் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருந்தார் இல்லையா? அதில் வந்து ஏதோ பெருசாக பண்ணி வச்சுருக்க போகிறாங்க, அதை பயங்கரமாக டீல் பண்ண போகிறாரு அப்படிங்கிறது அது ஒரு பக்கம் தனியாக இருந்தால், அதுக்கு தான் ஆஃபீஸ்க்கு இனி போகாமே வந்து அதை கட் பண்ணி கட் பண்ணி ஆஃபீஸ் பேசுகிறாங்க, ஆனால் அங்கே போகிறத வந்து காட்டாமே வச்சுருக்காங்க. அந்த மாதிரி இங்கே இப்போ கொடைக்கானலில் வந்து பசுபதிக்கு பதிலாக வேறு அவங்க பையன் யாரோ வேறவங்க வந்து இந்த இடத்துல வில்லனா வந்து ப்ளே பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி தாங்க இதில் வந்து ட்விஸ்ட் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இன்றைக்கி செகண்ட் டைம் வந்து நம்ம விஜயும் நிவினும் போயிருக்கிறதுனால அங்கே அதுக்கு முன்னாடி காவேரிக்கு அவங்க அக்கா தங்கச்சிங்களுக்கு ஏதோ ப்ராப்ளம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தான், ஏதோ ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு நியூஸாக வந்திருக்கு. கண்டிப்பாக இது வந்து நடக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? இப்போ காவேரி வந்து போயிருக்காங்க அப்படின் போது விஜய் வந்திருக்காங்க அப்படிங்கும்போது அங்கே போனால் கங்காவுக்கு வந்து விஜய் வர்றது விரும்பாமல் இருக்காங்க. அதை எப்படி அவங்க ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படிங்கிறதா. இப்போ விஜய் வந்து யாருக்குமே தெரியாமல் எல்லாருமே அக்கா தங்கச்சிங்க எல்லாருமே வந்து கையெழுத்து பண்ண, இப்போ விஜய் கையெழுத்து போட்டால் தான் வந்து வீட்டை வாங்க முடியும். அது ஒன்று. நிவீனுக்கு வந்து இந்த வீடை விற்கணுன்ற மைண்ட் செட்டு அவருக்கு வந்து இல்லை. அவர் வந்து வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்கிறாரு. அப்போ பணம் தேவை, கங்கை யமுனாவுக்கு பணம் தேவை இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, ஏன் பணம் இதை உனக்கு தேவை அப்படின்னு சொல்லி நிவின் கேட்கும்போது, நான் உங்களுக்கு கொடுக்கணும், நீங்கள் வந்து சிரமப்பட்டுருக்கீங்கல்ல, அது என்னோடய சேரை வாங்கி நான் உங்களுக்கு கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆல்ரெடி அவங்க சொல்லும் போதே வந்து நிவின் வந்து அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காத அப்படின்ற மாதிரி வந்து அவர் வந்து சொல்லியிருப்பார். அதனால வந்து கங்கா வந்து இந்த மாதிரி ப்ராப்ளத்தில் இருக்காங்க அப்படிங்கிறதுனால அவங்க வந்து ஹெல்ப் சரி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுப்பாங்களா இருக்குமோ தெரில. நிவின் வந்து விஜய் வீடை வாங்குறதுல அவருக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்காது. கங்காவுக்கு ப்ராப்ளம் இருக்கனால இந்த இடத்துல குமரன்ற கேரக்டர் இல்லாதனால அந்த இடத்துல என்னை கேட்காம எப்படி நீங்கள் இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னு கேட்குறதுக்கு ஒரு ஆள் ஒரு சுச்சுவேஷன் வர்றது இருக்கையா. அப்போ குமரங்கிற கேரக்டர் புதுசாக வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கன்னு எனக்கு தெரில. கண்டிப்பாக அவர் 100 நாள் வர பிக் பாஸில் இருக்கிறாரு அப்படின்னா புது கேரக்டர் உள்ளே கொண்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. எதுக்குன்னா இவ்வளோ நாள் 3 மாதன்றப்ப வந்து ரொம்ப நாள் ஆயிரும். அதை இழுத்துட்டு போயிட்டு எப்படி அதை டீல் பண்ணுறதுன்றது ஒரு மேட்ரு இருக்கு இல்லையா. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இப்போ கொடைக்கானலை சுற்றி நிறைய விஷயங்கள், அதாவது காவேரி வீட்டை சுற்றி நிறைய விஷயங்கள் போயிட்டுருக்கு. அதை விஜய் நிவின் எந்த மாதிரி அதை எடுத்துகிட்டு போய் சமாளித்து அதுலேருந்து பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றாங்க அப்படிங்கிறதான் வெயிட் பண்ணி பார்க்கணும். நிறைய விஷயங்கள் நமக்கு மகாநதியில் இருக்குங்க. அவ்வளோ பெரிய விஷயங்கள் நிறைய அப்டேட் நிறைய இருக்குது. ஒன்று ஒன்றா நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். அதுக்கு நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணுறது நல்ல விஷயம், சரிங்களா? ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அது வந்து லைக் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிகிட்ருங்க. அடுத்தடுத்த வீடியோவில் நான் உடனே உங்களை வந்து சந்திக்கிறேன்.